அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் மிக முக்கிய முடிவு எடுக்கும் நேரமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன, மிக முக்கியமான நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நரக வாழ்க்கை முடிந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நேரமாக அமைவதற்கான வாய்ப்பை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய சிறு அசைவு கூட அதை உறுதிப்படுத்துவதற்கான யோகத்தை உருவாக்குகிறது. எனவேதான் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று கூடுதலாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்பும் வெற்றிகரமான பல சூழலும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் மற்றும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் மூன்று இடங்களை வலு சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. எனவேதான் நரக வாழ்க்கை முடிந்து மிக சிறப்பான மிக முக்கியமான நேரமாக அமைவதற்கான யோகம் இந்த வேளையில் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைய போகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக இந்த வேளையில் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தை வலு சேர்க்கிறாருங்க. நவ கிரகங்களிலே மனித வாழ்வுல அதிகமான சௌகரியங்களையும் வளர்ச்சியையும் செல்வத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. அவ்வளவு செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுபத்துவ பாதையில் மிகவும் வலுவாக இந்த வேளையில் சஞ்சரிப்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில நன்மைகள் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் அனைத்து விதமான பணிகளிலும் பெறக்கூடிய வகையில் நரக வாழ்க்கை முடிந்து மிக சிறப்பான ஒரு தருணமாக அமைவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். கலைத்துறை, அரசியல் துறையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகார காரகரான புதனும் தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் வலுப்படுத்துவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான குடும்ப ரீதியான பிரச்சனைகளுக்கு சிந்தித்து முடிவெடுப்பதால் பல சிக்கல்களை தவிர்ப்பதற்கான யோகம் உண்டு. நரக வாழ்க்கை முடிந்தது என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சுப நிகழ்வுகள் இனிதாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை திட்டவட்டமாக வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். இதைவிட முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய முதன்மை கிரகமான சூரியன் இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சியும் வெற்றி வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவே முக்கூட்டு கிரகங்களின் அமைப்பு என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நீ மிக வலுவாக தைரியஸ்தானத்தை சூரியன் வலுப்படுத்துவதால் ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும், அலைச்சல் குறையும். எதிர்பார்த்தபடி இந்த தருணத்தில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் தங்கு தடையின்றி உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை மிக சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க சந்திரன். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை வெற்றி நிறைந்தவையாகவும் முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய முதன்மையான யோகத்தை இந்த தருணத்தில் சந்திரன் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது மிக வலுவாக இந்த வேளையில் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக வீற்றிருக்கிறார். அவர் வக்ரமும் நீச்சமும் பெற்று ஒன்பதாம் இடத்தை நோக்கி நகர்ந்தாலும் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு அவை வெற்றி எளிதில் கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் சிக்கல்களை தவிர்த்து எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் எளிதில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய காரிய தடைகள் சிக்கல்கள் மிக எளிதாக விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு மிக வலுவாக யோகஸ்தானத்திலும் கேது விரயஸ்தானத்திலும் சஞ்சரிப்பது பல்வேறு வகையான சுப விரயங்களை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை வலுவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகு வலுவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே ராகுவின் அமைப்பால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் எந்தவிதமான சிக்கலும் சிரமமும் இன்றி இந்த தருணத்தில் எளிதில் கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் துலாம் ராசிக்காரர்கள். இது மட்டுமல்லாது பல்வேறு வகையான வீண் விரய செலவுகளும் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் மிகவும் சிறப்பாக அமைகிறது. ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் இந்த வேளையில் பெரும்பாலும் சாதகமாகவும் அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மிக விரைவில் இன்னும் சில மாதங்களில் யோகஸ்தானம் ஆகிய ஆறில் அமருவதால் நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் எளிதில் பூர்த்தாக பூர்த்தியாகும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் கனகச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கலாம். காரியத்தில் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி மிக சிறப்பான நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் வழிவகை செய்வதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி. அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமான குரு அஷ்டமத்தில் நிலை கொண்டிருந்தாலும் அங்கு வக்ரம் பெற்றிருப்பது முதன்மையான யோக பலன்களையும் நல்ல வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய யோகத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல புதிய நேரடியான வளர்ச்சிக்கும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கும் குடும்பத்தில் உறவுகள் பலப்படுவதற்கும் பல்வேறு வகையான திட்டங்களை இனிமையாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி மிக சிறப்பாக கைகூடுவதற்கான அற்புதமான யோக பலன்களை அள்ளி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் சிறப்பாகவும் எந்தவிதமான தடை தாமதம் இல்லாமல் உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகம் உண்டு. எனவேதான் நரக வாழ்க்கை முடிந்து மிக முக்கியமான நேரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் எந்தவிதமான சிக்கலும் சிரமமும் இன்றி நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.